அனைவருக்கும் வணக்கம். சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. பாகம் 46 திருமண பொருத்தம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி போடுறோம். இந்த பதிவில் வந்து ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்துடன் நம்ம வந்து எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ சொல்லுவோம். இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 10 பொருத்தம் பார்த்துவிட்டு தசா பொருத்தம் பார்த்து பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண் வீட்டார்களும் பையன் வீட்டார்களும் பேசினால் ஏன் தடை ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம எப்படி திருமண பொருத்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறத ஒரு சிறு இதோட பார்த்துடலாம். ஓகேங்களா? வாங்க. இந்த Jadhagam வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். சந்திரன் இங்கே இருந்தால் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். அதன் அதிபதி மிருகசீரிஷ நட்சத்திர அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படியே நம்ம அந்த ஜாதகத்துக்கு போயிடணும். இது பெண் Jadhagam, அது வந்து ஆண் Jadhagam, இது பெண் Jadhagam. அந்த செவ்வாய் லக்னத்தில் இருப்பதால் ஒரு தொடர்பு கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்துடுது. பொதுவாக திருமண பொருத்தத்துக்கு 1, 2, 7ஆம் பாவ தொடர்பு இருந்தால் திருமண தொடர்பு கிடைக்கும். அந்த கிரகங்கள் உள்ளே வருவதற்கு முயற்சி பண்ணும். சரி, நம்ம ஜாதகத்துக்கு போயிடுவோம். அந்த செவ்வாய் புதனுடைய நட்சத்திரம் கேட்டை 1ஆம் பாவத்தில் இருக்கார். புதன் வந்து பாருங்க, அவர் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் அவிட்டம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு கிடைச்சிருதா? அப்போ அந்த ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி செவ்வாய் இந்த ஜாதகத்தில் ஒரு வசியம் ஏற்படுது. இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பெண் Jadhagam. இது பெண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தனால சந்திரன். அந்த சந்திரன் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. அந்த சந்திரன் இங்கே பார்த்துருவோம். சந்திரன் செவ்வாய் சாரம் பெற்றார். லக்ன தொடர்பு கிடைச்சிருச்சா? 7ஆம் பாத தொடர்பு கிடைக்குதா? லக்னத்தின் 7ஆம் பாதத்தில் அந்த சந்திரன் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு அந்த பெண் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போ சந்திரன் செவ்வாய் சாரம் பெற்றார், செவ்வாய் கேது சாரம் பெற்றார். கேது வந்து ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கு வீடு கொடுத்ததுனால கேது எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு பாயிண்ட்டும் பார்க்கலாம். கேது வந்து புதனுடைய 4ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ புதன் வந்து நல்ல நிலையில் இருக்காருன்னா அஸ்தங்கமாக தான் இருக்கார். கொஞ்சம் தாமதமாக குழந்தை பிறப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படும். கணவன் மனைவி வசியம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு 7ஆம் பாத தொடர்பும் லக்ன தொடர்பும் கிடைக்கிறதுனால தாராளமாக ஒரு திருமணத்தை முடிக்கலாம். முதல் தொடர்பு இதில் கிடைக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு குரு திசையில் சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. குரு வந்து லக்னத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே இருக்கார். குரு திசை சுக்கிர புத்தி, குரு லக்னத்தில் இருக்காரு. அந்த குரு வந்து லக்னத்தில் நின்று கேதுடைய சாரம் பெறாரு. கேது புதன் சாரம். புதன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதன் தான். சந்திரனும் வரலாம் புதனும் வரலாம் அப்படிங்கிற நிலையில் அப்போ குரு திசையில் லக்ன தொடர்பு 7ஆம் பாவ தொடர்பு கிடைச்சிருது. 2ஆம் பாவ தொடர்புக்கு சனி மட்டும் தான் வரணும். அது அடுத்தடுத்த பலனில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அந்த சனி வேணும்னா இந்த பெண் ஜாதகத்தில் சனி புத்தியை நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ 2ஆம் பாவ தொடர்பு அங்கே கிடைச்சிருது. இந்த ஜாதகத்துக்கு 2ஆம் பாவ தொடர்பு இங்கே கிடைச்சிருது. ஓகேங்களா? அப்போ லக்னம் 7 2 எல்லாம் கிடைச்சிருது. இவருக்கு அந்த பெண் வந்தால் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விதி. சுக்கிர புத்தி, சுக்கிரன் பாருங்க, அவரும் லக்னத்தில் தான் இருக்காரு. லக்னத்தில் நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அதாவது பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறதுனால அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்னா இந்த வீட்டின் அதிபதியான குரு தான் வேலை செய்யணும். அப்போ குரு வந்து ஆட்டோமேட்டிக்காக குரு திசையை நடக்கிறதுனால இன்னும் லக்ன பாவம் நல்ல வலுப்பெறுது. அந்த பெண் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்ததுனால சந்திரன் 7ஆம் பாவ தொடர்பு கொடுத்துட்றாரு. அதே நேரத்தில் 2ஆம் பாவத்துக்கு அந்த அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சனி புத்தி நடப்பதால் இந்த ஜாதகத்துக்கு திருமண காலமாக மாறுகிறது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஓகேங்களா? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு எது எது சேர்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதனுடைய நட்சத்திரம், குருடைய நட்சத்திரம், கேதுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட 12 நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா புதன் அசங்கமாக இருக்கார். புனர்பூசம் விசாகம் புரட்ட நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா குரு வக்ரமாக இருக்கார். கேது வந்து 29 டிகிரியில் இருக்கிறதுனால அஸ்வினி மகம் மூல நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. சூரியன் வந்து கேதுவின் திரிகோணத்தில் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் சூரியன் வந்து பாருங்க கேட்டு 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது திரிகோணத்தில் ஒரே மரத்தில் இருப்பாங்க. அப்படி வரும்போது இதனுடைய வேலையை சேர்த்து செய்வார் அப்படின்ற ஒரு நிலை வருவதால் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் இந்த 12 நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் பார்க்கக்கூடிய மெத்தேடு. ஓகேங்களா? சரி, இப்போ பெண் ஜாதகத்துக்கு வந்துடலாம். இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகுவே பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் நின்று 64வது பாதத்தில் இருப்பது இது ஒரு மைனஸ். இது மைனஸ்ன்னு சொன்னோம்னா அந்த ஜாதகருக்கு ராகு திசை வரக்கூடாது. இவருக்கு ஏற்கனவே ராகு திசை நடந்துகிட்டு இருக்கு. 64வது பாதத்தில் இருந்தால் பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும்.
அதே நேரத்தில் அவருக்கு ராகு திசை வந்து கடந்து வந்துட்டார். அந்த ஜாதகர் ராகு திசை கடந்து வந்ததுனால தாராளமாக திருமணம் முடிக்கலாம்ன்ற ஒரு விதியை நம்ம கொண்டு வந்துடும். இதே இது திருமண காலகட்டத்திலேயோ வாழ்க்கை வாழும் காலகட்டத்திலேயோ இந்த ஜாதகருக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ ஆண் ஜாதகத்துக்கு நடந்தால், அதாவது திருமணமாகி கணவனாக வரக்கூடிய ஜாதகத்தில் இருந்தால் இவருக்கு திருமணம் டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் 100% இல்லை 1000% உறுதியாகி வீட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற விதி இந்த ஜாதகத்தில் இருக்குது. சரி, இப்போ நம்ம ஜாதகத்துக்கு உள்ளே போயிடுவோம். இந்த ஆண் ஜாதகத்தில் குரு திசை சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்குது. அது மூலியமாக உள்ளே வர்றாரு. இந்த ஜாதகத்து ஜென்ம நட்சத்திர சந்திரன் அந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்துலேருந்து உள்ளே வருது. அதே நேரத்தில் ஆண் ஜாதகத்தில் குரு திசை நடப்பதால் 7ஆம் பாவத்தை தொட்டு அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு சந்திரனுடைய நட்சத்திரம் ரெண்டு பேருமே திரிகோணத்தில் இருக்காங்க. அப்போ சந்திரனை சேர்ந்து இயக்குறார். அப்போ 7ஆம் இடம் வேலை செய்யுது. அந்த குரு திசை மூலியமாக இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடம் வேலை செய்து, ராகு திசை 8 தான் வேலை செய்யுது. அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால் சுக்கிரன் வேலை செய்வார். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் 3ஆம் இடத்துல இருக்கார். அது மூலியமா சுக்கிரன் ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். அந்த புதன் 3ஆம் இடத்துல நின்று லக்ன தொடர்பையும் சேர்த்து கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? அப்போ 7 இது கிடைச்சிருது. சனி புத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். ராகு 8ல் இருக்கார், சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்குது. அந்த குருவும் உள்ளே வர்றார். அப்போ 7ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுது. திருமண பாவம் வேலை செய்து, அதே நேரத்தில் புதன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறனால லக்ன தொடர்பு கிடைச்சிருது. இவருக்கு கேது மட்டும்தான் நீ வரணும். கேது என்ன நிலையில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் யாருடைய தொடர்பில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே நட்சத்திரத்தில் திரிகோணத்தில் இருக்காங்க. அப்போ இந்த செவ்வாயை தொடும்போது ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரனை தொடுவதால் லக்ன தொடர்பு 7ஆம் இட தொடர்பு கிடைச்சிருது. இவ்வாறாக திருமண பொருத்தம் பார்த்து நம்ம கொடுக்குறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் பரணி பூரம் பூராட நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விதி அப்படி இருக்குது. ஆனால் நம்ம எடுப்பதோ மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த ஜாதகருக்கு அஸ்த நட்சத்திரம் எடுக்கிறோம். அதனால் திருமண பொருத்தம் மிக சிறப்பாக இருக்குது. இவங்க வந்து திருமணம் நடந்தால் வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்வார்கள். மெயினாக வந்து லக்ன தொடர்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, வசிய பொருத்தம். அந்த செவ்வாய் வந்து புதன் சாரம் பெற்று புதன் திரும்ப செவ்வாய் சாரம் பெறுவதால் ஒரு வசிய பொருத்தம் கிடைக்குது. அதே நேரத்தில் இந்த ஜாதகத்தின் சந்திரன் வந்து இந்த ஜாதகத்தில் இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியை தொழுவதால் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பதால் ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு வசியமாயிரும். இதெல்லாம் டைவர்ஸ் வராத ஜாதகமாக இருக்கும். ஆனால் நட்சத்திரத்தை சேர்க்கும்போது, அந்த ஜாதகத்தை சேர்க்கும்போது இந்த மாதிரி பொருத்தம் பார்த்து சேர்த்தால் திருமணம், டைவர்ஸ், விவாகரத்து அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டு மிக சிறப்பாக அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகத்துக்கு மிருகசீரிச நட்சத்திரத்திற்கும் அவிட்ட அஸ்த நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா 9 பொருத்தம் இருக்கும். இந்த 9 பொருத்தத்தையும் கடந்து திருமணம் சிறப்பாக மாறணும்னா தசாநாதர்கள் கையில் தான் இருக்குது. அந்த தசாநாதர் வந்து அந்த பொண்ணுக்கு ராகு திசை நடக்குது. இங்கே ராகுடைய திசை முடிஞ்சு போச்சு. அதனால் தாராளமாக செய்யலாம், சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் இதே மாதிரி பார்க்கலாம். இந்த மாதிரி பொருத்தம் பார்ப்பதற்கு என்னுடைய தொடர்பு கொள்ளுங்க. இது வாட்ஸ்அப் நம்பர் தான், கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப் நம்பர் ஜாதகத்தை அனுப்பிட்டு நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்தினால் உங்களுக்கு பொருத்தம் பார்த்து தரப்படும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். திருமணத்துக்கு காத்திருப்பவர்கள் மற்றும் திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க கூட அனுப்பலாம். அது கட்டணம் உண்டு. திருமணம் எப்பொழுது நடக்கும் பார்ப்பதற்கு 1000 ரூபா வரும். அதை பற்றி ஒரு வீடியோ தனியாக போடுறேன் நான். ஒரு ஜாதகத்தை போடும்போது ஏன் திருமணம் விரைவாக நடக்குது, ஏன் திருமணம் தாமதமாக நடக்குது, ஏன் காதல் திருமணம் நடக்குது, பெற்றோர்கள் பார்த்து திருமணம் நடக்குது, ஏன் பிரச்சனை ஏற்படுது, அது சுகமாக சூப்பராக எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற விதியெல்லாம் ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்த்து அதனுடைய அந்த Jadhagam வரும்போது நம்ம சொல்லுவோம். நீங்களும் திருமண பொருத்தம் பார்த்து விரைவில் திருமணம் நடக்க இறைவனை வேண்டி கேட்டுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.